Taste Daily. Taste the Daily.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
நம்ம நாட்டுக்கு நடந்ததுங்கிறது ஒரு சோகம். ஏன்னா நமக்கு ஒலிம்பிக்கில் போகிறதுக்கே யோகியதை இல்லாத நாடு. ஏதோ ஒரு அந்த பொண்ணாவது தோணி தொடங்கி போச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுலேயும் மண்ணவாரி போட்டாங்கங்கிறது தான் நமக்கு இருக்கிற வருத்தம். இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது. சாந்திங்கிற ஒரு பெண் வந்து காமன்வெல்த் கேம்ஸில் வந்து ஆனா பெண்ணாங்கிற அந்த இதில் அந்த டெஸ்ட்டில் அந்த குரோமோசோமல் டெஸ்ட்டில் வந்து அது ஆண் அப்படிங்கிற மாதிரி இதாகி போய் அவங்க டிஸ்குவாலிஃபை ஆனாங்க. பிடி உஷா அவங்களுக்கு அந்த செக்ஸ் டெஸ்ட் பண்ணாங்க. ஸ்போர்ட்ஸ் உலகத்தில் இந்தியாங்கிற பேரே கிடையாது. நம்ம பேர் எந்த விளையாட்டுலையுமே இல்லாத ஒரு நாடு. அது கேட்டாக்கா ஜனத்தொகை பெருசாக இருக்குது கதை விடுவீங்க. உங்களை விட பெரிய ஜனத்தொகை இருக்கிற சைனா வந்து நம்பர் ஒன்ல இருக்குது. ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு கொடுக்குற மரியாதை நீங்கள் வந்து சானியா மிர்சா கொடுத்தீங்களா? ஒலிம்பிக்கில் மெடல் வாங்குச்சு. அந்த மாதிரி எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் படுத்துனீங்க. இந்த நாட்டை தவிர வேறு யாரும் சீந்தாத ஒரு கேமு, அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி மாத்திரம் ஆடுற ஒரு கேமு. அந்த கேமில் வந்து பாரத ரத்னா கொடுக்குற நாடு. அப்புறம் இங்கே போய் நீங்கள் ஒலிம்பிக்கில் போகிறேன்னு என்னத்துக்கு அசிங்கப்படுத்திக்கிறீங்க? பாவம் ஒதுக்கிடுறீங்களா? அவங்க ரெண்டு கிலோ வந்து வெயிட் அதிகமாக இருந்திருக்காங்க. அது நூறு ஐம்பது கிலோ வெயிட் உள்ளவங்களுக்கான அந்த போ போட்டி அது மல்யுத்தம். இவங்க ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருந்திருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருந்தாங்கங்கிறது தெரிஞ்சப்பறம் எப்படி நீங்கள் அலோவ் பண்ணீங்க? முதல்ல நாலு மேட்ச் எல்லாம் நாலு இடத்த வீரர்களை ஜெயிச்சுட்டு அவங்க வர்றாங்க. ஃபைனல்ஸ் வரும்போது நீ வந்து நூறு கிராம் ஜாஸ்தின்னு சொல்கிறது எப்படிங்கிறது தான் கேள்வி. மோடியனுடைய அரசாங்கத்தை பற்றி நமக்கு தெரியும். மோடியா லேடியான்னு கேட்டுச்சு ஜெயலலிதா. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்லி சாகரவர்னும் ஒரு வழி பண்ணிட்டு விட்டேன். அப்படிப்பட்ட இது இந்த அம்மா வந்து போராட்டம் பண்ணிச்சு. பாலியல் தொல்லை கொடுத்தான்னு பாஜக ஆள் மேலே குற்றம் சொல்லிச்சு. மெடல் எல்லாம் திருப்பி கொடுத்துச்சு. ஓ, மெடல்லாம் திருப்பி கொடுக்குறவளோ உனக்கு திமிரா, உனக்கு மெடலே கிடைக்காம பண்ணுற பாரு. அது பாருங்க, அந்த பழி வாங்குறதுல எவ்வளோ இதாக இருக்காங்கன்னா ஃபைனல் ஒன்று கொண்டு வந்து அதுக்கப்புறம் உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. அப்போ தான் உங்களுக்கு வேதனை மிக அதிகமாக இருக்கும். சேடிசம்.
ஒலிம்பிக் எல்லா விளையாட்டு வீரர்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு. அந்த கனவுல மல்யுத்த போட்டியில் நம்ம இந்தியாவை சேர்ந்த vinesh phogat உள்ளே போயிருக்காங்க இறுதிப் போட்டியில். ஆனால் இறுதிப் போட்டி ராத்திரி நடக்க இருந்த அந்த வேளையில் பகலில் அவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க, நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததா காரணம் சொல்லி. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒலிம்பிக்கில் அதெல்லாம் சகஜம். நம்ம நாட்டுக்கு நடந்ததுங்கிறது ஒரு சோகம். ஏன்னா நமக்கு ஒலிம்பிக்கில் போகிறதுக்கே யோகியதை இல்லாத நாடு. ஏதோ ஒரு அந்த பொண்ணாவது தோணி தொடங்கி போச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுலேயும் மண்ணவாரி போட்டாங்கங்கிறது தான் நமக்கு இருக்கிற வருத்தம். இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது. சாந்திங்கிற ஒரு பெண் வந்து காமன்வெல்த் கேம்ஸில் வந்து ஆனா பெண்ணாங்கிற அந்த இதில் அந்த டெஸ்ட்டில் அந்த குரோமோசோமல் டெஸ்ட்டில் வந்து அது ஆண் அப்படிங்கிற மாதிரி இதாகி போய் அவங்க டிஸ்குவாலிஃபை ஆனாங்க. பிடி உஷா அவங்களுக்கு அந்த இது பா செக்ஸ் டெஸ்ட் பண்ணாங்க. ஆணுங்கிற மாதிரிலாம் வந்து அப்புறம் வந்து ஒரு வழியாக சமாளித்து சமாளித்து அவங்க பெண்ணு தான் அப்படிங்கிறது இதாச்சு. அது மாதிரிலாம் நடந்துருக்குது. அப்புறம் ஒரு ஒரு ஒலிம்பிக்கில் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டார், மெடலையும் வாங்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அவன் நிறையா நடந்தது, நிறையா நடந்துருக்குது. அதில் நமக்கு நடந்தது என்னென்ன, நமக்கு ஸ்போர்ட்ஸ் உலகத்தில் இந்தியாங்கிற பேரே கிடையாது. நம்ம பேர் எந்த விளையாட்டுலையுமே இல்லாத ஒரு நாடு. கேட்டாக்கா ஜனத்தொகை பெருசாக இருக்குது கதை விடுவீங்க. உங்களை விட பெரிய ஜனத்தொகை இருக்கிற சைனா வந்து நம்பர் ஒன்ல இருக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னு சார் நினைக்கிறீங்க?
கிரிக்கெட் இங்கே ஆடுறவரிலும் எந்த கேம்லேயும் நீங்கள் இருக்க முடியாது. அவங்க எந்த கேமையும் வளர விட மாட்டாங்க. ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு கொடுக்குற மரியாதை நீங்கள் வந்து சானியா மிர்சா கொடுத்தீங்களா? ஒலிம்பிக்கில் மெடல் வாங்குச்சு. அந்த மாதிரி எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் படுத்துனீங்க. அதே அது மேட்ச் ஃபிக்ஸிங்கெல்லாம் நடந்தது, திருட்டுத்தனமாக நடந்ததுங்கிற அந்த கிரிக்கெட் ஆடின ஆளுக்கு வந்து பாரத ரத்னா கொடுத்தீங்க. இன்டர்நேஷ்னலாக அத்தனை நாடுகளும் கலந்துக்கிற ஒரு ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கின ஒரு மூணாவது மெடல் வாங்கிட்டு வந்த வெங்கல மெடல் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு அடையாளம் தெரியல. இந்த நாட்டை தவிர வேறு யாரும் சீண்டாத ஒரு கேமு, அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி மாத்திரம் ஆடுற ஒரு கேமு. அந்த கேமில் வந்து பாரத ரத்னா கொடுக்குற நாடு. அப்புறம் இங்கே போய் நீங்கள் ஒலிம்பிக்கில் போகிறேன்னு என்னத்துக்கு அசிங்கப்படுத்திக்கிறீங்க? பாவம் ஒதுக்கிடுறீங்களா? எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு பேசாமல் இருந்திருக்கலாம். இதில் என்ன வேடிக்கைன்னா, ஒலிம்பிக்கில் நடக்கிற கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ட்ராக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஆதிகாலத்து கேம்ஸ். கிரேக்கர்கள் வந்து பயன்படுத்திய ஆயுதங்களை வந்து பிரமாதமாக பயன்படுத்துறதுக்காகத்தான் அந்த ஒலிம்பிக்ஸே ஆரம்பித்தாங்க. தட்டி எறியறது, டிஸ்கஸ் த்ரோ, ஈட்டி எறியறது, ஹேமர் த்ரோ, will வித்தை. இன்றைக்கி எங்கே இருக்குது அதெல்லாம்? எதுக்காக ஈட்டி வச்சுக்கிட்டீங்க? ஈட்டிக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஹேமர் த்ரோ அது மாதிரி ஒரு ஆயுதம் இன்றைக்கி இல்லவே இல்லையே. வில்லை யார் யூஸ் பண்ணுறா? ஆனால் இன்றைக்கி சனாதன ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ராமர் கோயில் கட்டுறீங்க, மோடி நம்மளை அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. வில் வித்தை இந்த மாதிரி புராதன காலத்துக்கு ரதத்தில் போகிற மாதிரி குதிரையில் போகிற மாதிரி கூட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. கூட்டிட்டு நம்ம எல்லோரும் பஞ்ச கச்சை கட்டிக்கிட்டு போவோம். அந்த மாதிரி கேம் சனாதன ஆட்சி நடக்கிற இதில் வந்து வில் வித்தையில் நம்ம வரலன்னா என்ன இருக்குது? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச பிஸ்டலை யூஸ் பண்ணாக்கா அதில் ஜெயிக்கிறாங்க. ஆன்டி இண்டியன்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இத்தனை சிக்கல்களை கடந்து ஒலிம்பிக் மேடையில் போய் நிற்கக்கூடிய நம்முடைய இந்திய வீரர் வீராங்கனைகள் கடைசி கட்டத்தில் இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை செய்யப்படுறது ஒரு அநீதியாக தானே சார் பார்க்கணும்?
இல்லை இல்லை இதில் வந்து என் கேள்வி என்னன்னா, அவங்க ரெண்டு கிலோ வந்து வெயிட் அதிகமாக இருந்திருக்காங்க. அது நூறு ஐம்பது கிலோ வெயிட் உள்ளவங்களுக்கான அந்த போ போட்டி அது, அந்த மல்யுத்தம். இவங்க ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருந்திருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருந்தாங்கங்கிறது தெரிஞ்சப்பறம் எப்படி நீங்கள் அலோவ் பண்ணீங்க? முதல்ல நாலு மேட்செல்லாம் நாலு இடத்த வீரர்களை ஜெயிச்சுட்டு அவங்க வர்றாங்க. ஃபைனல்ஸ் வரும்போது நீ வந்து நூறு கிராம் ஜாஸ்தின்னு சொல்கிறது எப்படிங்கிறது தான் கேள்வி. இதில் ஏதோ ஃப்ராடு இருக்குதுங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆனால் அதுக்கு அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது.
நம்முடைய அரசியலா இல்லை சர்வதேச அரசியலா?
நம்முடைய நாட்டு அரசியல். ஏன்னா மோடியினுடைய அரசாங்கத்தை பற்றி நமக்கு தெரியும். மோடியா லேடியான்னு கேட்டுச்சு ஜெயலலிதா. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்லி சாகரவர்னு ஒரு வழி பண்ணிட்டு விட்டாங்க. மணிப்பூரில் சின்ன ரகலை ஒன்று நடந்தது. பெண்களையெல்லாம் நிர்வாணமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு நிதிஷ்குமார் வந்து ஆட்சியில் இருக்கிறதுக்கு உனக்கு வயசாகி போச்சுன்னு சொன்னார். சிஏஜி அறிக்கை விட்டு ஊழல் பேர் வழின்னு சொல்லி அடையாளம் தெரியாமல் பண்ணாங்க. அப்படிப்பட்ட இது இந்த அம்மா வந்து போராட்டம் பண்ணிச்சு. பாலியல் தொல்லை கொடுத்தான்னு பாஜக ஆள் மேலே குற்றம் சொல்லிச்சு. மெடலெல்லாம் திருப்பி கொடுத்துச்சு. ஓ, மெடல்லாம் திருப்பி கொடுக்குற அளவுக்கு உனக்கு திமிரா, உனக்கு மெடலே கிடைக்காம பண்ணுற பாரு. அது பாருங்க, அந்த பழி வாங்குறதுல எவ்வளோ இதாக இருக்காங்கன்னா ஃபைனல் வரலும் கொண்டு வந்து அதுக்கப்புறம் உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. அப்போ தான் உங்களுக்கு வேதனை மிக அதிகமாக இருக்கும். சேடிசம். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் வந்து பழைய ட்ராக் ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசு அதை செஞ்சிருந்தால் ஆச்சரியப்பட முடியாது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில், நான் ஒலிம்பிக்கை பார்த்த அனுபவத்தில், அரசியல் தலையீடுகளால் ஒலிம்பிக்கை மாற்றுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுக்கு என்ன உதாரணம்னாக்கா, பெர்லின் ஒலிம்பிக்ஸ் ஜெர்மனில் நடந்தது. உலக யுத்தம் நடக்க போகிற டைம் ஹிட்லர் சர்வாதிகாரியாக உட்காந்துருக்கார். ஹிட்லர் இந்த ஒலிம்பிக் நடந்த அத்தனை நாளும் வந்து ஒலிம்பிக் பார்த்தார். அந்த ஊரில் அவங்க கேபிட்டல் நடந்தது. அவங்க ஹிட்லருடைய வெறுப்புக்கு ஆளான ரெண்டு இனம், மனித இனத்தில் ரெண்டு இனம் என்னன்னாக்கா, ஒன்று வந்து கருப்பர் இனம் நீக்ரோ, இன்னொன்று வந்து யூத இனம். அந்த பெர்லின் ஒலிம்பிக்ஸில் வந்து இன்னைக்கு வரலும் தகர்க்க முடியாத சாதனைகளை புரிஞ்சவர் வந்து ஜெஸ்ஸி ஓவன்ஸுங்கிறவர். ட்ராக் ஈவெண்ட்ஸ்லேயும் வந்தார், த்ரோ ஈவெண்ட்ஸ்லேயும் வந்தார், எல்லாத்துலேயும் ஜெயிச்சுக்கிட்டு வர்றார். அதாவது பத்து வகையான போட்டிகளை ஜெயிக்கிறார் கருப்பர். ஹிட்லர் சொல்கிறார், ஒரு கருப்பை இப்படி ஜெயிக்க முடியாது, வெள்ளைக்காரர்கள் தான் ஜெயிக்க முடியும், யூதனும் கருப்பனும் ஜெயிக்க முடியாதுங்கிறார். அந்த மெடலை நிறுத்துங்கிறார். கண்ணு முன்னாடி இருந்தாலும் ஜா ஹை ஜம்பில் வர்றார், ஃபஸ்ட்டு வர்றார், லாங் ஜம்பில் வர்றார், பார்க்குறாரு, இதில் ஏதோ சம்திங் ராங், மெடலை கொடுக்கக்கூடாதுன்னு பதிப்பிட்டார். அந்த கமிட்டி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நத்திங் டூயிங், அவன் விளையாடி ஜெயிச்சிருக்கான், தடுக்க முடியாது, கொடுத்துட்டாங்க. ஹிட்லர் போன்ற ஒரு சர்வாதிகாரியாலேயே வந்து அந்த ரிசல்ட்டை மாற்ற முடியலை, அந்த அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலை. அதனால் மோடிக்கும் ஹிட்லருக்கும் நிறைய தொடர்புகள் அந்த பார்த்திங்கன்னா அந்த ஒற்றுமைகள்லாம் நிறைய இருந்தால் கூட ஹிட்லராலேயே முடியாத ஒரு விஷயத்தை வந்து மோடி செஞ்சிருப்பாராங்கிறது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம். இதை வச்சுக்கிட்டு மோடியை நம்ம வந்து விடுதலை செஞ்சு விடலாம், இல்லைன்னு சொல்லி அவரை காப்பாற்ற பார்க்கலாம். ஆனால் நமக்கு அந்த சந்தேகம் இருக்குது. மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா நிகழ்ந்தால் நம்ம பார்த்துருக்குறோம். எல்லா எல்லா இடத்துலையும் நிதின் கட்கரி நடந்ததை பார்த்துருக்குறோம், எல்லாத்துக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி பார்த்துருக்கும்போது இது இதில் மெடலை கொடுத்த இல்லை, உனக்கு மெடலே இல்லாமல் பண்ணுற பாருன்னு அவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது, இருக்கலாம். ஆனால் பழைய அனுபவங்களை பார்க்கும்போது அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுங்க.
சார், நீங்கள் முன்னாடி குறிப்பிட்டிருந்தீங்க கிரிக்கெட் வந்து இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் மற்ற போட்டிகளில் வந்து இந்தியா வந்து சோபிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதே போல் இங்கிலாந்தினுடைய தேசிய விளையாட்டே கிரிக்கெட் தான். ஆனால் இங்கிலாந்துலேருந்து நிறைய பேர் வந்து தங்கம் வெல்றாங்க மற்ற போட்டிகளில், மற்ற விளையாட்டுகளில்.
இங்கிலாந்துடைய ஒன் ஆஃப் the games தான் கிரிக்கெட்.
ஆனால் இங்கிலாந்துல தானே சார் கிரிக்கெட் பிறந்ததே.
இங்கிலாந்தில் நடக்கிற வந்து விம்பிள்டன் தான் மெயின். உலகம் முழுவதிலும் ஆடுகிற கேம் ஃபுட்பால் மெயின். அதுக்கப்புறம் தான் கிரிக்கெட். கிரிக்கெட் வேர்ல்டு கப் அங்கே நடத்தின போது கேட்குறாங்க, what do you think about the world cup அப்படிங்கிறாங்க. Which world கப்புங்கிறான். மக்கள் மத்தியில் இது பண்ணும்போது which world cup, who is playing அப்படிங்கிறாங்க. இங்கிலாந்து கிரிக்கெட்டை விட்டு ரொம்ப காலம் ஆச்சுங்க. இன்றைக்கி அதை ஆடுற ஒரே நாடு வந்து இந்தியா. அதனால தாங்க T twenty, B twenty, A twenty, X டுவெண்ட்டின்னு போட்டுக்கிட்டு இது பண்ணுறாங்க. அதில் என்னன்னாக்கா எந்த நாடும் ஆட மாட்டேங்குது. அந்த பிளேயர்ஸுக்கெல்லாம் வேலை இல்லை. அவங்களையெல்லாம் இது பண்ணி ஒரு பத்து டீமாக பிரித்து விட்டு அது கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தவங்களாம் வச்சுட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து கிண்டல் பண்ணாங்க, வேறு எந்த நாடும் ஆடலைன்னு கிண்டல் பண்ண உடனே அமெரிக்காவில் அமெரிக்கன் டீம் அப்படின்னாங்க, யூஎஸ் டீம்னாங்க. யார் டீம் கேப்டன் யாருனாங்க, லால் சந்த், தீப் சந்த், கூப் சந்த், மல்ஹோத்ரா அப்படிங்கிறாங்க. அங்கே போய் அல்வா விற்றுக்கிட்டு இருக்கிற சேட்டு பசங்கள்லாம் சேர்ந்து கிரிக்கெட் வச்சு அது யூஎஸ் டீம்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி தான் அந்த கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மூணு பர்சன்ட்டுக்காரருடைய கேம், அவங்க வேறு எந்த கேமையும் விட மாட்டாங்க. அவங்க வழக்கமே அதுதான். தமிழ் புராதன மொழி உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற மொழினாக்கா அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வைப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அவங்க. பௌத்த மதம் வந்து அழிக்கிறதுக்கு பார்த்தாங்க. இந்தியாவில் தான் அது இல்லை. உலகம் முழுதும் அந்த மூணாவது பெரிய மதமாக மாறிச்சு. உன் மதம் வந்து மூணு மாநிலத்துக்குள்ளார போயிடுச்சு கிரிக்கெட் மாதிரி. இப்போ சென்னையை தமிழ்நாட்டையே எடுத்துங்க, கிரிக்கெட் எங்கே ஆடுறாங்க? சென்னையில் பார்த்தீங்கன்னா சவுத் மெட்ராஸில் தான் ஆடுவாங்க. நார்த் மெட்ராஸில் அந்த கேமே கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கவங்களாம் மூணு அந்த மூணு பர்சன்ட் இல்லை அங்கே. அவங்க ஆடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா volleyball, basket ball, K football, carrom board, இதெல்லாம் தான் அவங்க ஆடுவாங்க. எல்லாம் வீர விளையாட்டுகள். அங்கே சிலம்பம் கிளம்பம்லாம் இருக்குது. பாக்ஸிங் ரொம்ப ஃபேமஸ். அங்கே கிரிக்கெட் கிடையாது. நாங்கள்லாம் அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க, எங்களுக்கு தெரியாது கிரிக்கெட்டு தெரியாது. எங்கள் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் வந்து ஃபுட்பாலில் வந்து ஸ்டேட் பிளேயர்ஸு, நேஷ்னல் பிளேயர்ஸ் இருந்தாங்க. பரந்தாமன், தேவதாஸ் போன்றவங்களாம் நேஷ்னல் பிளேயர்ஸ். பேஸ்கெட் பால் ராஜேந்திரன், ரங்காச்சாரியாலாம் நேஷ்னல் பிளேயர்ஸ், கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி அது நார்த் மெட்ராஸ். சவுத் மெட்ராஸ் போனீங்கன்னா கிரிக்கெட்டு ரங்காச்சாரி, கோவிந்தாச்சாரி, சுப்பாச்சாரி இவங்க ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஆடுற ஆட்டம். பேஸ்கெட் பாலுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்கல. எந்த பத்திரிகையில் இங்கே இன்றைக்கி இன்றைக்கி ஒலிம்பிக்கை பற்றி போடுறாங்க. க கடைசியில் வந்து டி டுவெண்ட்டி மேட்ச்சில் யார் நடந்ததுன்னு அதையும் போட்டு ஹைலைட் பண்ணுறாங்க. அதுக்கு கொடுக்குற அதே ஈக்குவல் ஒலிம்பிக்கை பற்றி க ஓரம் கட்டுறாங்க.
டென்னிஸ் நம்மக்கிட்ட புறமாறுவாக இருந்ததுங்க. சென்னை டென்னிஸ் இருந்தது. போரிஸ் பெக்கர் போன்ற இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் வந்து ஆடினாங்க. பிளான் பண்ணி ஒழிச்சிட்டாங்கல்ல. இன்றைக்கி இல்லையே அது. இந்த டென்னிஸை ஒழிச்சு கட்டித்தான் பரவாயில்ல பார்த்தா. அதனால் கிரிக்கெட் இருக்கிறவொன்னு இந்த நாடு வந்து வேறு எந்த கேமுக்கு அந்த விளையாட்டை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதோடு நம்ம சா சாட்டிஸ்ஃபை ஆகிக்க வேண்டியது.
Taste Daily. Taste the Daily.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.